இது வந்து குத்து விளக்கு. என்ன பேர் பாரு? வசந்த், கள்ளிக்குளம். கள்ளிக்குளத்தை சேர்ந்த அருமை சகோதரர் வசந்த். அவர் செல் நம்பர் இருக்கு. நீங்க உடனே பெருமாள் போன் அடிச்சு, ஆமா, அவருக்கு அந்த குத்து விளக்க, ஆமா, ரெடி பண்ணுங்க. சரி, பாப்பா, ரொம்ப நன்றி. உன் கைராசி நல்லா இருக்கட்டும். வாழ்த்துக்கள். வந்தாரா? சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நூத்தி வெறும் 478 தானா? 478 ஜெனிஃபர், இளைஞர் குளத்தை சேர்ந்த ஜெனிஃபர். அவங்களுக்கு ஒரு குத்து விளக்கு ரெடியா இருக்கு. வந்தீங்கன்னா, அங்க இருந்தீங்கன்னா மேடையில இருந்து வாங்கிக்கலாம். பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எல்லாரும் கைகளை தட்டுங்க. இப்ப ஆள் வந்துட்டாங்க. அந்த குத்து விளக்கு எடுத்து கொடுங்க. எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன். சரி பாப்பா, போயிட்டு வாமா. சரி, ஒரு சீட்டு எடுயா. இது குத்து விளக்கு தானா? சரி. ஸ்ரீதர், டோக்கன் நம்பர் சொல்லுங்க. என்ன பேர் இருக்கு? அஜித் குமார், வில்லிசை கலைஞர், டோக்கன் நம்பர் 1980. அஜித் குமார், வில்லிசை கலைஞர், டோக்கன் நம்பர் 1980. ஒரு நிமிஷமா, இன்னொரு பரிசு குலுக்கல் இருக்கு. தம்பி வாடா, மேல வா. அப்பவே நான் சரி, டோக்கனை வாங்கிக்கிடுங்க. அதை ரிசீவ்டுன்னு போட்டு கொடுத்துடணும். குத்து விளக்குன்னு பின்னால் எழுதிடணும். என்ன, மறந்துடக்கூடாது. ஒரே ஒரு சீட்டு இருக்கணும், ரொம்ப கூடாது. நீ பார்க்கலாம் கூடாது. குருசாமி, nallankulam, token number 1537? 1537 குருசாமி நல்லாங்குளம். எங்க இருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக ஒரு குடம் ஒண்ணு ரெடியா இருக்கு. குருசாமி யாரு? ஓடியாங்க ஓடியாங்க. ஆ, வெள்ளி குடம். குருசாமி யாரு? ஏப்பா பெரிய சாமியில வராரு. சரி, தண்ணி பிடிச்சி வைக்கலாம். டேங்க்ல தண்ணி திறக்கமோ இல்லையோ, குடத்துல வீட்டுக்கு தண்ணி கொண்டு போயிடுவாரு. சரி ரைட், வாழ்க வளமுடன். சரி ரைட், ஓகே, நன்றி. இந்த இதுல குடம்னு எழுதிங்க.
நமக்கு இந்த அருள்மிகு வைக்கிறதுக்காக உழைத்து நமக்கு ஒரு நன்மை தந்த அண்ணன் சங்கரலிங்கன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்கள் உற்சாகமாக பிரைஸ் என்ன வந்தாலும் பரவாயில்லை தம்பி, நம்ம நல்லா பண்ணுவோம்னு சொல்லி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அண்ணன் சங்கரலிங்கன் அவர்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுபிஸ்காவா? சரி, நீ வந்து எடு பாப்போம், யாருக்கு ராசி இருக்குன்னு பாப்போம். எடுத்தா. மூணாவது பரிசாக அருமையான ஒரு வெட் கிரைண்டர். சரிதான், ரைட்டா பாருங்க. ராஜகங்கா முத்தாரம்மன் துணை, டோக்கன் நம்பர்
அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை நமது அத்தான் ராஜா இளங்கோ அவர்கள் நமது ஊரை சேர்ந்த கங்கா அவர்களுக்கு அம்மன் அருள் பெற்றும்படி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். முத்தாரம்மன் அருள் பெற்று மீண்டும் மீண்டும் நல்ல இன்னிசை கச்சேரியை கண்டுகளித்து செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஊரை சேர்ந்த நமது சொந்தக்காரர்கள் தான், அத்தான் தான் முறைக்கு அவங்க சேர்மன் அவர்களுக்கு நமது காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்து நமது ஊர் சார்பாக பொன்னாடை போட்டு எங்கள் அத்தான் இளங்கோ அவர்கள் கௌரவிப்பார்கள்.
சரி, அருமையான பாடல். இப்போ வந்து நீங்க வந்து கீழே இறங்கி ஆடுற மாதிரி பாடலாம் தந்திருக்கேன். நீங்க இறங்கி ஆடுவோம். அடுத்த பாடல் பொட்டு வச்சு தந்த போடுவோம். நிறைய பாட்டெல்லாம் இருக்கு, தருவோம். கூடாது. சரி பாருங்க. மா தங்கராஜா கீழே சாலைப்புதூர், டோக்கன் நம்பர் 639. இருக்கீங்களா தங்கராஜா? இருக்கீங்களா தங்கராஜா? வாங்க வாங்க வந்து. ஒரு சீட்டு நான் கிண்டி வந்து தான் விட்டுருக்கேன். சரி, எடுக்கணும் என்ன பாப்பா? ஒரு சீட் எடு. சரி, ரொம்ப நன்றி. உன் பேர் என்ன பேர் பாப்பா?
லக்ஷனா.
சரி, ஓகே. கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார்பாக பொன்னாடையினை போர்த்தி இந்த பரிசினை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். முதல்ல சால். நன்றி. நன்றி. எல்லாரும் கைகளை தட்டுங்களேன். ரெண்டாவது பரிசு, கைகளை தட்டுங்கள். இன்னும் மெயினான ஒரு பரிசு இருக்கு, அது யாருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கழிச்சு தான் பார்ப்போம்.
இந்த கிரைண்டரை வழங்கிய நமது ஊரை சேர்ந்த குமாரசாமி அவர்களுக்கு முத்தாரம்மன் அருள் பெற்று செல்லும்படி உங்கள் அன்போடு அழைக்கிறோம். இந்த பரிசை வழங்கியவர் நமது குமாரசாமி.
அனைவருக்கும் வணக்கம். ஏர்வாடி காவல் நிலையம் சார்பாக எங்களை கௌரவித்த ஊர் மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது ஒரு சின்ன அவேர்னஸ். இப்போ உள்ள மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் வந்து போதை வந்து அதிகமாக இருக்கு. நம்மளுடைய குழந்தைகள் வந்து பள்ளிக்கு படிக்க போறாங்க, அவங்க வந்து நண்பர்கள் யாரோட சேர்றாங்க, காலேஜ் படிக்கலாம், உறவினர்கள் நம்மளுடைய பேரண்ட்ஸ் தாய் தந்தையர் வந்து கூலி வேலை பார்க்கலாம், கஷ்டப்பட்டு படிக்க வைப்போம். அவங்கள வந்து யார் நல்ல நண்பர்களோட சேர்றாங்களா இதை கொஞ்சம் நல்லா பார்க்கணும். நம்ம கிராமம் வந்து போதை இல்லாத கிராமமா, மதுவுக்கு எதுவும் அடிமையாகாம மக்கள் நல்ல சந்தோஷமாகவும் மாணவர்கள் நல்லா படித்தும் இந்த ஊருக்கும் நமக்கும் பெருமை தேடி தர்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ஒத்துழைச்சிக்கணும். பேரண்ட்ஸுக்கு அது என்னுடைய ஒரு அவேர்னஸாக சொல்லிக்கிறேன். Thank you, நன்றி.
ஏர்வாடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்த எனது அருமை அத்தான் மும்பை நாடார் சங்க தலைவர் திரு ஜனா ராஜா இளங்கோ அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.
கைகளை தட்டி உற்சாகப்படுத்தும்படி அன்பனை கேட்டுக்கொள்கிறோம். சார், அடுத்ததாக பாட்டை போடணும், ஒரு பிரைஸ் குழுக்குனா தானே பாட்டை போட முடியும். ஜே லிங்கராஜ், வைத்திலிங்கபுரம், 2355, 2355, ஜே லிங்கராஜ், வைத்திலிங்கபுரம்.
ஆஃப் பண்ணிட்டாங்க. நன்றி. சிறப்பான முறையில் எங்கள் இசை மலர் வாய்ப்பினை வழங்கிய நல்லாங்குளம் ஊர்.